ஈது பித் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெருநாள் சிறப்பு தொழுகை தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்றக் கழகம் கோவை மத்திய மாவட்டம் இஸ்லாமிய பிரச்சார பேரவையின் சார்பாக ஈகை திருநாளாம் பெருநாள் தொழுகை என்எஸ்கே கிராண்ட் ஸ்பேஸ் திடலில் நடைபெற்றது இஸ்லாமியர்கள் புனிதமிக்க ரமலான் மாதம் முழுவதும் நோன்பு வைத்து இறுதியாக ஷவ்வால் ஒன்றாம் தேதி பிறை பார்த்து பெருநாள் தொழுகை தொழுவது நபி வழி ஈது உல் பித்ர் என்பது ஏழ்மை மக்களுக்கு அவர்களுக்கான உதவிகளை வழங்குவது என்று பொருள் அந்த பொருளுக்கு ஏற்ப அனைவரும் பித்ரு சதக்கா வழங்கிய பின்பு தொழுகை திடலுக்கு சென்று இறைவனை புகழ்ந்து பிரார்த்தனையில் ஈடுபடுவார்கள் என்று தெரிவித்தனர் சிறப்புமிக்க இந்த ஈகை திருநாளில் மாநில தலைமை கழக பேச்சாளர் முஜிபுர் ரகுமான் நல்லுபதேச உரை வழங்கினார் மனிதநேய மக்கள் கட்சி மாநில பொருளாளர் உமர் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக மாநில செயலாளர் சாகுல் கமீது மாநில பிரதிநிதிகள் சாதி அலி சுல்தான் அமீர் கோவை மத்திய மாவட்ட தலைவர் சர்புதீன் மாநில செயற்குழு உறுப்பினரும் எண்பத்தி ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினருமான அகமது கபீர் எஸ் எம் ஐ மாநில செயலாளர் அம்ஜத் அலிகான் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக மாவட்ட செயலாளர் கே யு முஜிபுர் ரஹ்மான் மாவட்ட துணை தலைவர் டி எம் எஸ் அப்பாஸ் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக மாவட்ட துணை செயலாளர்கள் பைசல் ரகுமான் மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட துணை செயலாளர்கள் ஷாஜகான் எம் ஐ ஆஷிக் அகமது ஆகியோர் முன்னிலையில் ஐ பி பி மாவட்ட செயலாளர் திப்பு சுல்தான் மாவட்ட துணை செயலாளர்கள் அப்துல்லா ஜுல்பிகர் அலி ஆகியோர் ஒருங்கிணைப்பில் மாவட்ட அணி நிர்வாகிகள் கழக நிர்வாகிகள் செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் என திரளானோர் குடும்பத்துடன் கலந்து கொண்டு பெருநாள் தொழுகையை தொழுது இறைவனிடத்தில் உலக மக்களின் அமைதிக்காக பிரார்த்தனை செய்தனர் அனைவர் மீதும் இறைவனின் பேரருள் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்தோ பிரார்த்தனையோடு கோவை மத்திய மாவட்டம் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் இஸ்லாமிய பிரச்சார பேரவின் சார்பாக இன்றைக்கு கோவை குனியமுத்தூரில் உள்ள என்எஸ்கே திருமண மண்டபத்தில் முஸ்லீம்களின் பிறநாள் தொழுகை இன்றைக்கு நடைபெற்றது இந்த தொழுகையில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து பெண்கள் உள்பட ஆயிரக்கணக்கான மனக்கள் மக்கள் இன்றைக்கு கலந்து கொண்டார்கள் இந்த பெருநாளை பொறுத்தவரையில் முஸ்லீம்கள் தங்களுடைய கடமைகளாகிய ஐந்து கடமைகள் ஒன்றான நோன்பு பன்னிரெண்டு மாதங்களிலே ஒரு மாதம் சிறப்புக்குரிய மாதமாக ரமலான் மாதம் என்று குறிப்பிடுகிறது இந்த ரமலான் மாதத்திலே முஸ்லீம்கள் அதிகாலை ஐந்து மணி முதல் மாலை ஆறு முப்பது மணி வரை தங்களுடைய நோன்பை வைத்தவர்களாக உணவை தவிர்த்தவர்களாக தங்களுடைய எல்லா விஷயங்களையும் தவிர்த்தவர்களாக முஸ்லீம்கள் முப்பது நாள் நோன்பு நோற்று விரதமிருந்து இறைவனுடைய கடமையை நிறைவேற்றி இன்றைக்கு பெருநாள் திடலில் இன்றைக்கு வருகிருந்து தொழுகை நடத்தி இருக்கின்றார்கள் இன்றைய தினத்தில் மிக முக்கியமான ஒரு விசேஷம் என்னவென்றால் இந்த ஈதுல் பித்தர் என்று சொல்லக்கூடிய தர்மம் செய்யக்கூடிய இந்த நாளில் காலையில் பெருநாள் திடலுக்கும் வருவதற்கு முன்பாக பெருநாள் தர்மமாக ஒவ்வொரு ஏழையும் ஏழைக்கும் வசதி உள்ளவர்கள் ஒவ்வொரு ஏழைகளுக்கும் தங்களுடைய வீடுகளுக்கு சென்று ஒரு தொகையை அதாவது இன்றைய காலகட்டத்தில் நூற்றி ஐம்பது ரூபாய் என்று குறிப்பிட்டிருக்கிறது அந்த நூற்றி ஐம்பது ரூபாய் ஒவ்வொரு வீடுகளுக்கும் கொண்டு கொடுத்து அவர்களுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும் இது கட்டாய கடமை ஒவ்வொரு வசதி உள்ளவர்களும் ஒவ்வொரு ஏழை வீட்டுக்கு இன்றைக்கு எந்த ஏழையுமே எந்த ஏழையுமே உணவில்லாமல் அவர்கள் வசதி இல்லாமல் இருக்கக்கூடாது என்ற அடிப்படையில் எல்லா ஏழைகளும் உணவு உள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த நூற்றி ஐம்பது ரூபாய் நிர்ணயிக்கப்பட்ட தொகையை பித்திரு சதக்காவாக தானமாக தர்மமாக இன்றைக்கு வழங்கப்பட்டு இந்த பெண்ணால் திடலில் நாங்கள் வரி வந்திருக்கிறோம் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டார்கள் அதோடு இன்னும் ஒரு சில முக்கியமான தகவல் என்னென்றால் இன்றைக்கு இந்தியாவில் நடைபெறக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நடைபெறக்கூடிய மாநிலங்களில் முஸ்லீம்களுடைய வழிபாட்டுக்கள் பல்வேறு தடைகளை ஏற்படுத்துகின்றார்கள் குறிப்பாக இத்தனை நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு அதற்கு முன்பும் சரி முஸ்லீம்களுடைய பண்டிகை என்பது இரண்டு பண்டிகை தான் முக்கியமான பண்டிகை ஒன்று இந்த ஈது ஃபித்தர் என்று சொல்லக்கூடிய பெருநாள் தொழுகை இன்னொன்று ஈதுள் அழுகா என்று சொல்லக்கூடிய இன்னொரு பெருநாள் தொழுகை இந்த இரண்டு பெருநாள் தொலைகும் என்பது எப்படி மற்ற மற்ற மதத்தினருக்கு தீபாவளி எப்படியோ பொங்கல் பண்டிகை எப்படியோ அதே போல் கிறிஸ்துவருக்கு அவர்களுக்கு வந்து அவர்களுடைய பண்டிகை எப்படியோ அதே கிறிஸ்துமஸ் எப்படியோ அதே போல் முஸ்லீம்களுடைய இரண்டு பண்டிகைக்கு மத்திய அரசு இந்தியா முழுவதுமே விழிப்புரை அளிக்கப்படுவது என்பது ஒரு நீதி அது சட்டத்தில் இருக்கக்கூடிய விஷயம் ஆனால் இன்றைக்கு ஹரியானா மாநிலத்திலே முஸ்லீம்களுக்கு இந்த பொது விடுமுறையை இன்றைக்கு தவிர்த்திருக்கிறார்கள் பொதுமுறை பொது விடுமுறைகள் என்று இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள் ஹரியானா மாநிலத்தில் முஸ்லீம்களுக்கு மிகப்பெரிய ஒரு துரோகத்தை இழைத்திருக்கிறது இந்தியா தேசத்திலே ஹரியானாவில் நடந்திருக்கக்கூடிய அந்த ஆட்சியில் நடைபெறக்கூடிய அந்த ஆட்சி இன்றைக்கு முஸ்லீம்களுக்கு மிகப்பெரிய அநீதி அழி அவங்க தேவையான போகலாம் லீவ் எடுத்துட்டீங்கன்னா நீங்கள் சம்பளம் பிடிச்சிடுவாங்க அந்த மாதிரி வந்து அப்படி தான் இன்றைக்கி அறிவிச்சிருக்கிறாங்க அதே போல் இன்றைக்கி ஆர்பிஐ அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து என்ன அறிவிச்சிருக்கேன்னு நீ கட்டாயமாக எல்லாருமே வேலைக்கு செல்ல வேண்டும் என்று இப்படி ஒரு அறிவிப்பு முஸ்லீம்களுடைய ஒரு புனிதிமிக்க நாள் ஒரு பண்டிகை நாள் இந்த நாளில் கூட அதில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களாக பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு விரு ஒரு விடுமுறை இல்லை என்றால் என்ன இந்த தேசத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது இந்த நாடு ஒரு ஜனநாயக நாடா ஜனநாயக நாட்டில் தான் நாங்கள் வாழ்கிறோங்களோ என்ற ஒரு சந்தேகம் மேலக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்குது இந்தியா முழு இருக்கக்கூடிய முஸ்லீம்களுடைய பள்ளிவாசல்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் தமிழ் தென் மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஐந்து மாநிலங்கள் தமிழ்நாடு கேரளா கர்நாடகா ஆந்திரா தெலுங்கானா இந்த ஐந்து மாநிலங்களை தவிர இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்களும் இன்றைக்கு முஸ்லீம்கள் மிகப்பெரிய துன்புறுத்தலுக்கு காலாக்கப்படுகிறார்கள் அது மட்டுமில்லை அவருடைய வழிபாட்டு உரிமைகள் பறிக்கப்படுகிறது பள்ளிவாசல்களை தாக்குகின்றார்கள் முஸ்லீம்கள் தாடி வைத்த தாக்குகின்றார்கள் அதே போல சமீபத்தில் நடைபெற்ற ஹோலி பண்டிகை பண்டிகை கொண்டாடட்டும் யாரும் பண்டிகை தவறு தவறில்லை ஆனால் பள்ளிவாசல்களை தார்பாய் மூலமாக வந்து அதை மூட வச்சு அங்கே பல் அந்த மோழிப்பண்டிகை கொண்டாடப்பட்டிருக்கிறது அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு கொடூரமான செயல் இன்றைக்கு நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது இந்த ஆட்சி தமிழ் இந்தியாவில் இருக்க இருக்கும் வரை முஸ்லீம்கள் இங்கே நிம்மதியாக இருக்க முடியாது என்பதை நாங்கள் அனுபவம் உணர்ந்திருக்கிறோம் ஆனால் தமிழ்நாடு அதில் ஒரு விதிவிலக்காக ஒரு திராவிட மாடல் ஆட்சி இங்கே நடந்து கொண்டிருக்கிறது முஸ்லீம்களுடைய உரிமைகளை இங்கே பாதுகாக்கப்படுகிறது சமீபத்தில் வக்கப்பு திருத்த சட்டம் என்ற ஒரு சட்டத்தை தமிழகத்தில் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இருக்குது முஸ்லீம்களுடைய சொத்துக்கள் சம்பந்தமான தீர்மானம் மத்திய அரசு கொண்டு வந்து அதுக்கு ஒரு புதிய ஒரு திருத்த சட்டத்தை கொண்டு வந்து முஸ்லீம்களுடைய சொத்துக்களை எல்லாம் அபகரிப்பதற்காக இன்றைக்கு மத்திய அரசு மிகப்பெரிய திட்டம் தீட்டி இந்தியாவில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான நிலத்தை சொத்தை வந்து இன்றைக்கு மத்திய அரசு அபகரித்து அதை வந்து பொது சொத்தாக ஆக்குவதற்குண்டான முயற்சி செய்கிறது முஸ்லீம்கள் நாளைக்கு மரணித்தால் அந்த மரணத்தை சடலத்தை எடுத்து அடக்க முடியாத அளவிற்கு அந்த இடத்தை கூட அபகரிக்கக்கூடிய நிலை இன்றைக்கு ஏற்படுகிறது என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்து கொண்டு வருவந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் அதே இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் அல்ல உலகம் முழுவதில் இருக்கிற அத்தனை மக்களுக்கும் இன்றைய தினத்திலே முஸ்லீம்கள் சார்பாக எங்களுடைய ஈது பெண்ணால் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி